என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் 25ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு அவனவன் கிரியைகள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் 2ஆம் அதிகாரம் 1-8 வரை. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ரோமர் 2:7. ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் பவுலடிகளார் பொதுவான பாவங்களை சொல்லி கண்டிக்கிறார் என்றாலும், இந்த 2ஆம் அதிகாரத்தில் சற்றே கோபத்துடன் பிறரை குற்றம் சுமத்துகிறவர்களை சாடுகிறார். பிறரை குற்றம் சாட்டுவது எளிது, தான் குற்றமற வாழ்வதும் பிறரை சாட்டாதிருப்பதும் கடினம். பெரும்பாலும் மனிதர்களாகிய நாம் பிறரை குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி சொல்லும் போதெல்லாம் நாம் குற்றவாளிகளாகி கொண்டே இருக்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் செய்யும் குற்றங்களை சொல்லி திருத்தலாம். இப்படி திருத்தும் நோக்கத்துடன் ஆசிரியர்கள், தலைவர்கள், நீதிபதிகள் ஆகியோருக்கு உரிமை உண்டு. மற்றபடி பிறரை குற்றம் சாட்டுவதே நியாய தீர்ப்புக்கு நம்மை உட்படுத்தும் குற்றமாகிவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்மை நாமே நிதானித்து அறியவும் நம்மை நாமே குற்றப்படுத்தி திருந்திக் கொள்ளவும் தான் நமக்கு முழு உரிமையும் கடமையும் உண்டு. பிறரை குற்றம் சாட்டும் போது என்னவாகும்? சண்டையும் சச்சரவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டாகும். எனவே அனாவசியமாக பிறரை குற்றம் சாட்டலாகாது. அதற்கு மனக்கட்டுப்பாடும் நாவடக்கமும் தேவை. இதை ஜெபத்துடன் பயிற்சிப்போம். மேலும் நாம் செய்யும் கிரியைகளுக்கு தக்க பலன் உண்டு என்ற விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலையும் செய்ய பழகுவோம். நற்கிரியை செய்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனும், அநியாயம் செய்கிறவர்களுக்கு கோபாக்கினை என்றும் பெரும் தண்டனையும் உண்டு. ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் இந்த உணர்வுடன் நியாய தீர்ப்பை நெஞ்சில் நினைத்தவர்களாய் நன்மைகளையே நற்கிரியைகளையே செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வதுமே சிறந்த வாழ்க்கை முறையாகும். நன்மை செய்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார், தீமை செய்பவர்களை விட்டு விலகி விடுகிறார் என்பதற்கு திருமறையில் அநேக எடுத்துக்காட்டுகள் உண்டு. தாவீதின் குமாரன் என்று இயேசு சொல்லப்பட்டாலும் அந்த தாவீதே தவறுகள் செய்த போதெல்லாம் தண்டிக்கப்பட்டான் என்பதை பார்க்கிறோம்.
தேவன் நீதி உள்ளவர், நல்ல நியாயாதிபதி என்பது நம் நினைவிலும் சொல்லிலும் செயலிலும் காணப்பட வேண்டும். குறிப்பாக ரட்சிப்பு என்ற வாழ்க்கை திருப்பு முனைக்கு வந்தபின் அதுவரை நாம் செய்த பாவங்களை ஆண்டவர் மன்னிப்பார் என்றாலும் அதன் பின் பரிசுத்தமான வாழ்வை கண்டிப்பாய் எதிர்பார்ப்பார் என்பதை மறந்துவிடக்கூடாது. நியாய தீர்ப்பில் மற்றவர்களுடைய குற்றங்களை சுட்டிக்காட்டி நாம் நியாயவான்கள் ஆக முடியும் என்று நினைக்கிறீர்களா? குற்றம் செய்தால் மட்டும்தான் பாவமா? குற்றம் சாட்டினாலும் பாவமே. குற்றம் செய்தால் மட்டும்தான் பாவமா? குற்றம் சாட்டினாலும் பாவமே. ஜெபம். தேவனே, பிறரை குற்றம் சாட்டாத நற்புத்தியை தாரும். நற்கிரியைகளை செய்யும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.